கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே, காலை இந்த மூணாவது மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வேளையிலே கர்த்தரை ஆராதிக்கும்படியாக வந்த ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்துகிறோம், வரவேற்கிறோம். இன்றைக்கு மூன்றாவது மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்கலாம். செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர். அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். இந்த கடைசி பகுதி, அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஹல்லேலூயா. செப்பனியா தன்னுடைய வாழ்க்கையில் உள்ளதான அனுபவத்தை சொல்கிறான். அவர் சொல்கிறான், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய நடுவில் இருக்கிறார், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறார், நம்முடைய சபையில் இருக்கிறார், நம்முடைய ஒவ்வொருவரோடும் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சொல்கிறார், எப்போது ஆண்டவர் நம்முடைய களி கூறுவார் என்றால், நாம் இந்த இருக்கிற நிலைமையை விட்டு ஒரு ஸ்டெப் முன்னே வரும்போது, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னே வரும்போது அப்பொழுது அவர் களி கூறுவார். ஹல்லேலூயா. அடுத்ததாக பார்க்கும்போது, நாம் அனலும் அல்ல குளிரும் அல்ல, ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாமல் இருக்கும் போது அவர் களி கூற மாட்டார். நீ அனலாக வரும்போது, தேவ சமூகத்தில் அனலாக நீ எழும்பி பிரகாசிக்கும் போது அப்போது அவர் உன்னில் களி கூறுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி செப்பனியாவின் புஸ்தகத்தில் பின்னணியை பற்றி சில காரியங்கள் பார்க்கலாம். செப்பனியா என்றால் தேவனின் மறைப்பு என்று பொருள். தீர்க்கதரிசிகளில் இவன் ஒருவன். இவன் வாழ்ந்த காலம், இந்த செப்பனியா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலம் கிமு 611வது வருடம். எசேக்கியா ராஜாவின் வம்சத்தான், அதாவது எசேக்கியா ராஜா என்று சொல்கிறதான ஒரு பயங்கரமான ஒரு தேவனை நேசிக்கிறதான ஒரு ராஜாவின் வம்சத்தை சேர்ந்தவன், அவனுடைய சொந்தத்தை சேர்ந்தவன். ஆகையால் ராஜ்ய பரம்பரை சேர்ந்தவனாகையால் யோசியா ராஜாவின் நாட்களில் இவன் தீர்க்க தரிசனம் உரைத்தான். யோசியா ராஜாவின் நாட்களில் இந்த செப்பனியா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொன்னான். இவனுடைய உபதேசத்தால் யோசியா தேசத்தில் விக்கிரக ஆராதனைகள் ஒழிந்து போனது. இவருடைய தீர்க்க தரிசனத்தினால், அதாவது சிதேக்கியா ராஜாவின் ஆட்சியினால், அதாவது இவன் தேவனை நேசித்தபடியினாலே, தேவன் அதாவது யாரு, இந்த சிதேக்கியா ராஜா தேவனை நேசித்தபடியினால இவன் அரண்மனையிலே இந்த தீர்க்கதரிசி இருந்தபடியினால் இவர்கள் ரெண்டுமாக சேர்ந்து தான் தேசத்தில் இருந்ததான விக்கிரக ஆராதனையை ஒழித்து விட்டார்கள். அடுத்ததாக பார்க்கும்போது செப்பனியா ஒரு ஆசாரியனாக காணப்பட்டான். நெபுகாத்நேசர் இந்த எருசலேமில் இருந்து இந்த அநேக ஜனங்களை பிடித்துக் கொண்டு வரும்போது இந்த செப்பனியாவையும் பிடித்துக் கொண்டு போனார்கள் என்று வேதவசனம் சொல்லப்படுகிறது. நாம் செய்திக்கு நேராக வரலாம். அதாவது சொல்வது போல அனலும் அல்ல குளிரும் அல்ல, எப்படி இருக்கணும்? அனலாக இருக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மில் பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். அதான் சொல்லப்படுகிறது, உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அருமையான இந்த கால்வெளியிலே தேவனாகிய கர்த்தர் நம்ம நடுவில் தான் இருக்கிறார், எல்லாவற்றையும் செய்கிறார், அன்பாக இருக்கிறார், எல்லாம் சரிதான். ஆனால் நம்மில் ஆண்டவர் களி கூறுகிறாரா களி கூறவில்லையா என்பதை நாம் இன்றைக்கு காலை வேளையிலே ஆலோசிக்க வேண்டாம். காலை வேளையிலே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் இருக்கிற நிலைமையிலே இருக்கிறோம். சில நேரங்களிலே செப்பனியா சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே தான் இருக்கிறார், உன்னோடு கூட இருக்கிறார். ஆனால் அவர் உன்னிலே களி கூறும்படியாக, உன்னிலே அவர் சந்தோஷப்படும்படியாக, உன்னிலே மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை இன்றைக்கு காலைவேளையிலே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. அநேக தீர்க்கதரிசிகளை பார்ப்போமானால், அநேக தேவனுடைய பிள்ளைகளை பார்ப்போமானால், தேவனை அதிகமாக நேசித்தார்படியினால் தேவன் அவர்களில் களி கூர்ந்தார். ஹல்லேலூயா. தேவன் அவர்களிலே மகிழ்ச்சியாக இருந்தார், தேவன் அவரோடு கூட இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். யோபுடைய வாழ்க்கையை பார்ப்போமானால், யோபு எப்படிப்பட்ட மனுஷன் என்றால், அதாவது முதல் வசனத்தை வாசிங்க. யோபு முதல் அதிகாரம் முதல் வசனம்.
ஊஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான்.
அவனுக்கு
அவனுக்கு 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் பிறந்தார்கள். அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள்.
இந்த யோபுனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவன் என்ன பண்ண, ஒரு பயங்கரமான ஒரு சீமானாய் இருந்தான், ஒரு ஐஸ்வர்யவனாய் இருந்தான். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதான ஒரு மகனாய் காணப்பட்டான், ஒரு தேவனுடைய பிள்ளையாய் காணப்பட்டான். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவன் அவனிலே களி கூறவில்லை. எப்பொழுது தேவன் அவனில் களி கூர்ந்தார் என்றால், வாசிங்க 21வது வசனம்.
நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சூழ்நிலை தான் அவனுடைய ஒரே நாளிலே ஒரே நிமிடத்திலே அவனுடைய 10 பிள்ளைகளை இழக்கிறான். தான் சம்பாதித்ததான லட்சக்கணக்கான ஆடுகள் மாடுகள் எல்லாவற்றையும் ஒரே நேரத்திலே இழக்கிறான். அப்பொழுது தேவன் அவனில் களி கூறவில்லை. எப்பொழுது களி கூர்ந்தான் என்றால், எல்லாவற்றையும் இழந்து தனித்து விடப்பட்டவனாக நடுவில் தெருவில் நின்று கொண்டு சொல்கிறான், கர்த்தர் எனக்கு கொடுத்தார், கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் எடுத்தார் என்று சொன்னபோது அப்பொழுதுதான் தேவன் அவனில் களி கூர்ந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொல்ல முடியாது. எப்போதும் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகள் அப்படியே வரும் என்று சொல்ல முடியாது. சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே பஞ்சங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், வேதனைகள் வரும், துக்கங்கள் வரும், அவமானங்கள் வரும். இந்த நேரங்களிலே நாம் தேவனுடைய பாதத்திலே தரித்து நின்று தேவனுடையோடு கூட இருப்போமானால் அந்த வேளையிலே தேவன் நம்மில் களி கூறுவார். ஹல்லேலூயா. அந்த நேரத்திலே தான் தேவன் நம்மளே களி கூறுவார். நீ துக்கப்பட்டு கொண்டிருந்து தேவனை விட்டு தூஷித்து போகும்போது அல்ல, எல்லா சூழ்நிலையும் நீர் சகித்து எல்லாவற்றையும் நீர் தாங்கி தேவனுடைய பாதத்திலே உட்கார்ந்து செபிப்பாயானால் அப்பொழுது தேவன் உன்னிலே களி கூறுவார் என்று நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஒரே நேரத்திலே அவன் எல்லாவற்றையும் இழந்தான். யோபு எப்படிப்பட்ட மனுஷன் என்றால், தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக அவன் உத்தமனாய் காணப்பட்டான், தன்னுடைய மனைவிக்கு முன்பாக உத்தமனாய் காணப்பட்டான், தன்னுடைய தேசத்திலே அவன் உத்தமனாய் காணப்பட்டான், பிசாசுக்கு முன்பாக உத்தமனாய் காணப்பட்டான், தேவனுக்கு முன்பாக அவன் உத்தமனாய் காணப்பட்டான். இப்படி 5 நல்ல குணங்களை கொண்டதான ஒரு யோபுனுடைய வாழ்க்கையிலே ஏன் இப்படி பிரச்சனைகள் வந்தது, ஏன் இப்படி வேதனைகள் வந்தது, ஏன் இப்படி அவனுடைய வாழ்க்கையில துக்கம் வந்தது? எல்லா சூழ்நிலையிலும் யோபு வேதனையை பார்க்கவில்லை, துக்கத்தை பார்க்கவில்லை, அவமானத்தை பார்க்கவில்லை. அவன் ஆராதித்த தேவனை அவன் நோக்கி பார்த்தபடியினால் தேவன் அவனிலே களி கூர்ந்தார். ஹல்லேலூயா. நாம் பிரச்சனையை பார்த்து போய்விட்டால், யோபு பிரச்சனையை பார்த்து போய்விட்டால், அவன் சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தானால் தேவன் அவனிலே களி கூர்ந்திருக்கவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதாவது எப்போதும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நாம் நினைக்க கூடாது. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் வரும், சோதனைகள் வரும். அந்த நேரத்தில் நாம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்காக இறங்கி வருவார். ஹல்லேலூயா. இன்னொரு மனுஷனை பார்த்து பார்க்கலாம். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க.
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அப்போ அவனுடைய வாழ்க்கையிலே அதாவது முடிந்து போகிற சூழ்நிலை, அதாவது அடுத்தது என்ன பண்ணுவாங்க, சிங்கத்தின் குகையில போடுவாங்க. ஆனால் சிங்கம் என்ன பண்ணும், அவன் அப்படியே சாப்பிடும். ஆனா அவன் அந்த சூழ்நிலை அவன் பார்க்கல. அவன் ஆராதித்த தேவனை 3 வேளை, அதாவது இப்படிப்பட்டதான ஒரு ரூல்ஸ் அந்த தேசத்தில் வருகிறது. 30 நாள் வரையிலும் ராஜாவை தவிர வேற யாரையும் ஆராதிக்க கூடாது, வணங்கக்கூடாது, எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கக்கூடாது என்று ராஜா முத்திரை போடுகிறார், தாக்கீது எழுகிறார், அதாவது அந்த ரூல்ஸ் போடுகிறார். அப்போ இது யார் போட்டது, யார் மூலமாய் போட்டது? தானியேலுக்கு விரோதமாக அவன் கீழே இருந்து வேலை செய்கிறதான நபர்கள் இவனை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும், இந்த தானியேல் இந்த தேசத்தில் இருக்கக்கூடாது, அடிமையாய் கொண்டு வரப்பட்டதான தாவீது இந்த தானியேலு ஏன் நம்மை அவன் ஆள வேண்டும் என்று சொல்லி அவனை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்று அவர்கள் ஆலோசனை செய்த ராஜாவிடத்தில் சொல்லுறாங்க, ராஜாவே, இந்த நீ 30 நாள் வரையிலும் உம்மை தவிர வேறு யாரையும் ஆராதிக்க கூடாது என்று நீங்க ஒரு தாக்கீது கொடுக்க வேண்டும், அல்லாவிட்டால் ஒரு ஆணை போட வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக ராஜா நினைத்தார், சரி பரவாயில்லை, நம்ம தானே ஆராதிக்க போறாங்க, நம்ம தானே வணங்க போறாங்க, நான் யாரு? ராஜா, தேசத்துல பெரிய ராஜாவா இருக்கிற என்ன வணங்கட்டும் சொல்லி அவரும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. இப்போ தானியேல் என்ன பண்ணா, தேவனை நேசிக்கிறவன், தேவனை ஆராதிக்கிறவன் ஆகையால் இடைவிடாமல் தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தான். மூன்று வேளையும் தான் முன் செய்தபடியே அவன் தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தான், தேவனை ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இதை பார்த்ததான அவனுடைய எதிரிகள் அந்த ராஜாவிடத்தில் சொல்றாங்க, ராஜாவே, நீ கொடுத்ததான அந்த சட்டத்தை, நீ போட்டதான அந்த சட்டத்தை பாபிலோன் தேசத்திலிருந்து கொண்டு வந்ததான அடிமையாகிய அந்த தானியேலு அவன் மதிக்கவில்லை. அவன் இடைவிடாமல் ஏற்கனவே அவன் ஆராதித்த கடவுளை அவன் ஆராதிக்கிறான், அவன் கும்பிடுகிறான் என்று ராஜாவிடத்தில் சொல்கிறான். ராஜாவுக்கு இதை கேட்டபோது பக்கம் ஆயிப்போச்சு, ஒரே இதாயிப்போச்சு. ஐயோ, தானியேலை பற்றி ராஜாவே சொல்றாரு.
அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார்.
இங்க பார்க்கும்போது தானியேலுக்கு விரோதமாக கூட்டம் கூடி என்ன பண்ணாங்க, சிங்கத்தின் கெபியில கொண்டு போட போறாங்க. ராஜா எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, முடியல. ஏன்னா அவர்தான் கையெழுத்து போட்டார், இனிமே அதை மாற்ற முடியாது. ஆகையினால ஆனால் போகும்போது தானியேலை சிங்கத்தின் கெபியில கொண்டு போகும்போது தானியேலை பார்த்து ராஜா ஒரே ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புறாரு, தானியேலே, நீ பயப்படாதே, நீ ஆராதிக்கிற தேவன் சிங்கங்களினுடைய வாயிலிருந்து உன்னை விடுவிக்க வல்லவர். ஆகையினாலே நீ போ, நான் ரா முழுவதும் உனக்காக ஜெபம் பண்ணுகிறேன் என்று ராஜா சொல்லி தானியேலை அனுப்புகிறார். ஹல்லேலூயா. தானியேலை சந்தோஷத்தோடு கூட சிங்கத்தின் குகையிலே, சிங்கத்தின் அந்த கெபியிலே அவன் உட்கார்ந்திருக்கிறான். மறுபக்கத்திலே இருந்து அவனுடைய எதிரிகள் சிங்கத்தை திறந்து விடுகிறார்கள். ஹல்லேலூயா. அவனுடைய சிங்கத்தின் கெபியை அந்த வாசலை திறந்து சிங்கத்தை அனுப்புகிறாங்க. சிங்கத்தின் வாயை முத்திரை போட்டார். ஹல்லேலூயா. ராஜா கல்லினால் அந்த கெபியின் வாசலில் முத்திரை போட்டார். ஆனால் தேவனோ சிங்கத்தின் வாயை முத்திரை போட்டார். ஹல்லேலூயா. காரணம் என்னவென்றால் ராஜாவுக்கு இருந்ததான விசுவாசம் அவர்கள், அதாவது அவனோடு கூட வேலை செய்தவர்களுக்கு இல்லாமல் போயிட்டு. அதான் சொல்லப்படுகிறது, நீ ஆராதிக்கிற தேவன் தானியேலே, நீ இடைவிடாமல் மூன்று வேளை ஆராதிக்கிறாயே, அந்த தேவன் உன்னை தப்புவிப்பார், நீ சந்தோஷத்தோடு போ என்று சொல்லி அனுப்பிவிட்டு அவன் சொல்கிறான், நான் முழுவதும் உனக்காக விண்ணப்பம் பண்ணுவேன், நான் உனக்காக ராத்திரி முழுவதும் ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லி தானியேலை அனுப்பினான். ஹல்லேலூயா. எப்படிப்பட்டதான ஒரு ராஜா. ஹல்லேலூயா. தானியேலோடு கூட இருக்கிற தேவன் ஓ பெரியவர் என்று அந்த ராஜாவுக்கு தெரியும், தானியேலோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர் என்று அந்த ராஜாவுக்கு தெரிந்தபடியினாலே தானியேலை சொல்லி அனுப்புகிறார், நீ போ, நான் கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார் என்று. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, இன்றைய காலை வேளையிலே கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவர். ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் போது அவரை பார்த்த கண்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. ஹல்லேலூயா. இந்த காலையிலே அவரை நோக்கி பார்க்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் அற்புதம் செய்வதற்கு அவர் உண்மையுள்ள தெய்வமாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. ஆகிய தான் சொல்லப்படுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளுடைய காலையிலே அவரை நோக்கி பார்ப்பாயானால் அவர் நமக்காக யுத்தம் செய்வார். அவரை நோக்கி பார்ப்போமானால் நம்மை ஒருபோதும் அவர் வெட்கப்படுத்துகிற தெய்வம் அல்ல. ஹல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பார்ப்போமானால் 60 முழம் உயரம் உள்ளதான ஒரு சிலையை செய்து வைத்துவிட்டு அவர் சொல்கிற தன்னுடைய தேசத்தில் உள்ளதான எல்லாரையும் அவருக்கு நம்ம கும்பிட சொல்லுகிறாங்க. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்கிறதான 3 பேர் மட்டும் அதை கும்பிடவே இல்லை. இந்த வேளையிலே அவர்களை பார்த்து ராஜா சொல்கிறார், இப்பொழுது நாகசுரம் கிண்ணறமான வாத்தியங்கள் இசைக்கப்படும், அப்பொழுது நீங்கள் இந்த சிலையை கும்பிட வேண்டும், இல்லாவிட்டால் அதோ வாக்குறுதியே 7 அதாவது எரிகிறதான அக்னி குண்டத்திலே நீங்கள் போடப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். உடனடியாக இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேர் சொல்லுகிறாங்க, ராஜாவே, இந்த காரியத்தில் சொல்வதற்கு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் இந்த அக்னியிலிருந்து விடுவிக்க வல்லவர், அப்படி விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் இதை கும்பிட மாட்டோம், ராஜா நிறுத்தினான இந்த பொற்சிலையை நாங்கள் கும்பிட மாட்டோம் என்று ராஜாவுக்கு தெரிய கடவுது என்று பக்தி வைராக்கியத்தோடு கூட சொல்லும் போது ராஜாவுக்கு உக்கிர கோபம் வருகிறது, பயங்கரமான கோபம். லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடியிருக்கிறாங்க. இந்த வேளையில ராஜாவை பார்த்து சொல்லும் போது ராஜாவுக்கு உக்கிர கோபம் வருகிறது. உடனடியாக ராஜா சொல்கிறார், நீங்க சாதாரணமாக எரிகிற அக்கினியை விட 7 மடங்கு பலப்படுத்த சொல்கிறாரு, 7 மடங்கு அந்த தீயின் வல்லமையை அதிகப்படுத்த சொல்கிறாரு. சொல்லிப்படுத்தி அதாவது தீயின் பலத்தை அதிகப்படுத்தி விட்டு தான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பார்த்து கேட்கிறார், சாதாரணமாய் எரிகிற தீ அல்ல, 7 மடங்கு பவர் அதிகமாக இருக்கிறது. இனி இந்த தீயை நீங்கள் போட்டால் அப்படியே போகும் முன்னாடியே இதை எரிந்து சாம்பலாய் போவீர்கள் என்று சொன்னார். உடனடியாக மூன்று பேர் சொன்னாங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்னாங்க, ராஜாவே, இந்த காரியத்தை குறித்து எங்களுக்கு சொல்ல தேவையில்லை. காரணம் என்னவென்றால் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர். ஹல்லேலூயா. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர். நீ சில வேளை 7 மடங்கு நீ இந்த தீயின் அக்னியின் பவரை நீ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம், பவரை பெருசாக பண்ணியிருக்கலாம். ஆனால் 100 மடங்கு நீ பவரை அதாவது இன்க்ரீஸ் பண்ணாலும் அதிகப்படுத்தினாலும் எங்களிடத்தில் இருக்கிறதான அபிஷேகம், எங்களிடத்தில் இருக்கிறதான தீக்கு முன்பாக உம்முடைய 100 மடங்கு தீ ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொல்லி ராஜாவுக்கு தெரிய கடவுது என்று சொல்லி ராஜாவினோடு கூட நேராக நின்று பேசுகிறாங்க. ஹல்லேலூயா. இதை கேட்டதான ராஜா தன்னுடைய ராணுவத்தில் உள்ள பலசாலிகளை சொல்கிறான், இவனை பிடித்து நாம் 3 பேரையும் நன்றாக கட்டுங்க என்று சொன்னாங்க. 3 பேரையும் கட்டினாங்க. 3 பேரையும் பயங்கரமாக கட்டிவிட்டு சொல்றாங்க. இதைத்தானே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவே, ஒரு சான்ஸ் கூட உங்களுக்கு கொடுக்கிறேன், ஒரு தடவை கூட ஒரு சான்ஸ் கூட கொடுக்கிறேன். இப்போது நீங்க கும்பிட்டா நான் உங்களை விடுதலையாக்குறேன், இல்லாவிட்டால் இதோ இந்த தீயில விட போறீங்கன்னு சொன்னார். ஆனால் இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தேவனுடைய பாதத்தில் உண்மையாய் நின்றாங்க. ஹல்லேலூயா. இதை கேட்டதான என்ன பண்ணாங்க? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தீச்சூளையில் கொண்டு போறாங்க. கொண்டு போட போறாங்க. போகும்போது இந்த கொண்டு போகிறதான 3 பேரையும் தீயினுடைய பவர் அதிகமானபடியினால் இந்த 3 மிலிட்டரி ஆள்களையும் அந்த தீ அப்படியே பட்சித்து போட்டது. இதை பார்த்தாதான் ராஜா இவரை இனி விடக்கூடாது என்று சொல்லி அடுத்து 3 பேரை என்ன பண்ணாங்க, தூக்கி கொண்டு போறாங்க. தூக்கி கொண்டு கொஞ்சம் அவங்க கொஞ்சம் சேஃப்டியா போட்டு மேலே தீச்சூளையில் அப்படியே போடுகிறாங்க. ஹல்லேலூயா. தீச்சூளையில போட்ட மாத்திரத்திலே இவர்களிடத்தில் இருந்ததான தீயின் அபிஷேகத்துக்கு முன்னாக ராஜாவுடைய தீயினால் ஒன்றும் செய்ய முடியல. தீயினுடைய பலன் அற்று போகிறது. ராஜா இதை பார்த்து கொண்டிருக்கும் போது அவன் சொல்ல, ஐயோ, நாங்க 3 பேரை அல்லவா இந்த நீச்சூளையிலே போட்டோம், 3 பேரை அல்லவா இந்த நெருப்பிலே போட்டோம், இங்க 4 பேர் நிற்கிறாங்க, ஒரு ஆள் தேவ தூதனை போகிற காட்சி அளிக்கிறாரே என்று சொல்கிறார். அருமையான பிள்ளைகள், இந்த வேளையிலே தான் தேவன் நம்மளை களி கூறுவார், தேவன் நம்மளே மகிழ்வார், தேவன் நம்மளே களி கூறுவார் என்று செப்பனியா தீர்க்கதரிசி சொல்கிறான். தீயில கொண்டு போகும்போது அல்ல, தீயில கொண்டு அதாவது 2 பேரும் பேசும்போது அல்ல, எப்போது அந்த தீயிலே கொண்டு போய் விழப்பட்டாரோ அவன் தேவன் ராஜாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர் என்று அதாவது அந்த ராஜாவுக்கு முன்பாக இந்த மூன்று பேரும் சொன்னார்களோ அந்த வேளையிலே கர்த்தர் மகிமைப்பட்டார். ஹல்லேலூயா. அந்த வேளையிலே தேவன் மகிமைப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, வேதனைகள் வரும்போது நாம் தேவனை நோக்கி பார்ப்போமானால் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் நமக்காக இறங்கி வருவார். ஹல்லேலூயா. நாம் சோதனையை பார்க்க கூடாது, பிரச்சனைகளை பார்க்க கூடாது. பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிற தேவனை நாம் நோக்கி பார்ப்போமானால் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் நமக்காக இறங்கி வருவார். அதைத்தான் செபனியா தீர்க்கதரிசி சொல்கிறார். அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
அவர் வல்லமையுள்ளவர்.
அவர் வல்லமை உள்ளவர்.
அவர் ரட்சிப்பார்.
அவர் ரட்சிப்பார்.
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து
தம்முடைய அன்பின் நிமித்தம்
தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில்
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஹல்லேலூயா. எப்பொழுதெல்லாம் தேவனுடைய பாதத்திலே உட்கார்ந்து ஜெபித்தார்களோ, எப்பொழுதெல்லாம் தேவனோடு கூட உட்கார்ந்திருந்தார்களோ, அப்பொழுதுதான் தேவன் அவர்களிலே களி கூர்ந்தார். அப்பொழுதுதான் தேவன் அவர்களிலே மகிழ்ச்சி அடைந்தார். ஹல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். எல்லாருடைய நடுவில் இருப்பார். ஆனால் எப்பொழுது களி கூறுவார் என்றால் அவரை நோக்கி பார்த்து அவருடைய பாதத்திலே செபிக்கும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். நம்முடைய பிரச்சனையை மாற்றுவார், வேதனையை மாற்றுவார், துக்கத்தை மாற்றுவார், அவமானத்தை மாற்றுவார், நிந்தையை மாற்றுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் நமக்காக சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று கர்த்தர் சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் பிரச்சனை வரும்போது தேவனை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகளால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.